ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்றைக்கி நீங்கள் J M K vlogல என்ன பார்க்கறது கண்டிப்பாகவே உங்களுக்கே தெரியும் என்ன வீடியோவாக இருக்கும்னு. இன்றைக்கு எங்களோட அம்மாவுக்கு பிறந்த நாள். இன்றைக்கு எங்களோட அம்மாவுக்கு பிறந்த நாள். இன்றைக்கு அதை தான் பெருசாண்டு செய்யலை, சும்மா சிம்பிளாக நாங்கள் எங்களுக்கு மட்டும் சமைச்சிட்டு நாங்கள் எங்களோட தம்பியாக்கள் அடுத்தது பெரிய காக்கள் வந்தது அவ்வளோ பேரும் தான் சமைச்சு நாங்கள் பின்னேரம் ம் ம் பின்னேரம் கேக் வெட்டுவோம்.
உலகம்மா சாப்பிடுவோமா? உலகம்மா சாப்பிடுவோமா?
அதே உங்களுக்கு காட்டுவோம் கண்டிப்பாக.
ராசாரிக்கிழங்கு கஞ்சி வச்சுக்கிறத
ஓ நிறைய இருக்குது வந்து ஆண்டவனி இவளோட இப்படித்தான்.
இறைச்சி கறி நல்லா இருக்கு.
வாங்க வந்து வீடியோக்குள்ள ஃபுல்லாக பாருங்க என்ன வீடியோன்னு.
இன்னைக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா வெள்ளை சோறு, சொப்பு பச்சை, தக்காளி பழம் சம்பல், போஞ்சி உருளைக்கிழங்கு வெள்ளைக்கறி, பீஃப் கறி, இறால் கறி, உப்பு பூசணிக்காவும் கருவாட்டும் கறி. இப்போ சாப்பாடு வாழை இலை இல்லை, கோப்பையெல்லாம் சாப்பாடு போட போகிறோம்.
ஏ தலையில
இங்கே பார்த்து துசிய
லனி சுதா கூப்பிடு.
சாப்பிடுங்க. எப்படி இருக்கு சாப்பாடு? கீர்த்தியக்கா சாப்பாடு எப்படி இருக்கு?
நான் சமைச்சேன், நான் நல்லா இருக்கு. ஆமா, சாப்பாடு எப்படி இருக்கு?
அப்ப துசியாக்கள்
இந்த கீர்த்தி சமைச்சது உண்மையா நல்லா இருக்கு. மிளகு கறி,
மது மணி இங்கே மது.
இங்க
இறால் கறி, போஞ்சிக்காய் உருளைக்கிழங்கு கறி, பூசணிக்காயும் கருவாடும் பிரட்டும்.
துசியாக்கள் ஏறினாவா நாங்க சமைச்சிட்டு மணி துசியாக்கள் ஏறினா நாங்க சமைச்சிட்டு நாங்களே சொல்றோம் மேம். அப்ப துசியாக்கள் அது துசி சொல்லுங்க எப்படி இருக்கு
சாப்பிட்டு சாப்பிட்டு இந்தியாவுக்கு டிக்டாக் போடல எல்லாம் வயது
எப்படி இருக்குன்னு கேளுங்க. இன்னைக்கு எங்க அக்கா புருஷனுக்கு காலம் சரியில்லை.
விரேகா உண்ட புருஷன் நோக்க என்னட்டு
இதான் மது இவ போட்டிருக்கிற சட்டை மணி இல்லை.
இல்ல இல்ல மணின்னு இல்ல.
சுத்தி எங்களோட சாப்பாடு நல்லா இருக்கா?
அதான் நாங்க சமைச்சிட்டு நாங்க நாங்க சமைச்சிட்டு நாங்களே சொல்றோம் மேம்.
சரி வா சாப்பிடுவோம் நேரம் போதும்.
எப்படி இருக்கு ஐயா சாப்பாடு?
நல்லா தானே சொல்லுவா.
ம் எங்கடா காணுமா?
நான் கிச்சி எவ்வளோ சாப்பிடு திருப்பி சாப்பிட கொடுப்போம், சாப்பிடுவோம், வீடு எடுப்போம்னு பார்த்தா கிச்சு சாப்பிட்டு கை கழுவிட்டு வந்தேன் கிச்சு.
என்ன கீர்த்தி நீ சைலண்டா இருக்க? நீங்க சைலண்டா இருந்தா உலகம் தாங்காது.
அப்படின்னு இல்லை, சாப்பிடுவோம்ன்ட்டு எப்படியும் சாப்பிட இல்லை.
இங்கே புப்பு
என்னது
பலூன்.
யோகலனி
ஒரு வாய்
இது என்னன்னு பாருங்க.
நான் அனி
அதுல
லனி
ஆ எனக்கு கண்ணும் தெரியாது.
ஆ லனி
இன்றைக்கு எனக்கு பிறந்த நாளண்டு துசி மெல்லாவிலிருந்து காட்டு ரஜீவனி இருந்தது. நாங்கள் சமைக்கையில் ஃப்ரிட்ஜுக்கு வச்சிருக்கிறோம், நாளைக்கு காய்ச்சுவோம்.
அதை காய்ச்சி ஒரு விளக்கு எடுப்போம்.
ஆ
நீங்க ஹார்ட் காசு பிளாக் போடுங்க. வனப்பிரிவுக்காரன் வந்து துசி அரெஸ்ட் பண்ணிட்டு போகட்டும்.
எந்த ஆண்டவரே.
ஆ
துசின்ற வயிற்றுக்குள்ள சாப்பாடு போகுதோ இல்லையோ, சோடா போயிருமே டைமுக்கு டைம்.
சாப்பிடு.
துசி தானே, துசி இவ்வளவு குண்டா இருக்கு.
சாப்பாடு செஞ்சு நேற்று
பிரியக்கா
ஆடு கட்டத்தறி வருது. கட்டையில என்னது?
அது மாவு கப்ப.
மாமா பாத்தியம்மா
ஆ சிச்சோ சிடி சிடி என்ன முறுக்கமோ?
பிரியக்கா பிரியக்கா நான் சாப்பாடு கொடுத்தேன்.
சிச்சி
வெள்ளை பச்சை சோறு போடு, இறால் போடு.
சோ
விடிய விடிய சொல்ல போறோம். பதினாறாம் பாட பாப்பாடு கொத்தனார் தான் உனக்கு கேட்குது.
சாரி
நான் பாட்டு பிடிக்க சேர்த்துல நல்லது விடிய விடிய பதினாறாம் பாட்டு சொல்ல போறியா?
அது ஒரு பாட்டு, சரியில்லாத பாட்டு.
அது ஃபுல்லா டபுள் மீனிங் தான்.
மாமி புதுசா வந்ததா?
கொஞ்சம் சேர்ந்து நின்றுட்டு ஒரு சீடி பண்ணி வச்சேன். நான் மறக்க மாட்டேன்.
எனக்கு சாப்பாடு
பெரியக்கா போட போயிட்டு
சாப்பாடு இல்ல. மாமா மருமகளை மட்டும் விட்டு வெளியால போங்க.
நோ
அம்மாஜி தங்கமணி
வீட்டை விட்டு வெளியால போங்க.
நோ, நாங்கள் போக மாட்டோம். சே அம்மா கவனம் காணுங்கம்மா, அம்மா
உங்களுக்கு இந்த வீட்டை உரிமை இல்ல.
தங்கமணி
கவனம் காணுங்க. சே ஆ
ஓடியாம்மா நடுவில் சாப்பிட்ற மண்ணை கொண்டு வாங்க.
ஓய் போடுமா.
எடுத்துக்க, தண்ணி எடுத்துக்க.
இல்லை
வேணாம்.
சரி மணி அடிக்கல ஒருத்தர்.
நான் வரவே இல்லை. நீங்க சாப்பிடுங்க, நான் கடைசி சாப்பிட்டு கொள்றேன்.
உனக்காக நான் சாப்பிடாம இருக்கேன்.
சரி எதுனா இல்லை, நீ சாப்பிட இல்லையா?
உனக்கு நான் தீர்த்தேன், நான் தீர்க்க மாட்டேன்.
ஏன் எங்க முகத்துல பொட்டு?
கீழே வந்துட்டு
ஆ
நெத்தில பொட்டி இருக்கு.
ஆ எங்க பொட்டு?
கீழே வந்துட்டு
எந்த தேவதை.
ரெண்டு நாள் இப்ப பாட்டு படிக்கிறோம். இன்னொன்று
நான் பட்டு
வேங்க பைத்தியக்காரி.
முடிச்சு விட்டு
உண்மையா உங்களோட நம்பக்கூடிய தான் இருக்கு.
எவ்வளவு சமைச்சு அங்கிட்ட அண்ணா சாப்பிடுறது இந்த மூன்று கறியும் தான்.
அதான் எடிட்டிங்.
அது பாட்டுன்னு என்ன தெரியுது இல்லை. நான் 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 நான்
அண்ணா சாப்பாடு எப்படி இருக்கு?
பழமையா சொல்றதா நல்லா இருக்கு.
இதை உண்மையாக்கணும்னா நீங்க எல்லாம் வந்து சாப்பிட்டு பாருங்க.
அதான் எல்லாம் நினைக்கும் போது நாங்க ஏதோ சும்மா சொல்ல உண்மையாவே எங்களை விட்டு சாப்பாடு
உண்மையா இந்த யூடியூப் செய்யக்க நான் எனக்கு ஒரு ஆசை உங்க அப்பா இருந்திருப்போம், போட்டு கூப்பிடாத இருந்திருப்போம். நல்லா இருக்கான்னு கேட்க
இல்ல இல்ல, அவர் நல்லா சமைச்சா பேச மாட்டேன்.
பேச மாட்டேன். ஏ
நல்லா சமைச்சாரு பேசுவாங்க.
கிசேன் கிசேன்.
மது
பரவாயில்ல, என்ன பதம் கிதிக்கு கூட நான் பரவாயில்ல.
இல்ல
இங்க பாரு, நான் மணியை தேர இருக்குல்ல.
யாரும் நினைப்பாங்க நான் சோடாவடி சொல்லுவேன்.
இவனை பாருங்க, நான் தான் வீடியோ எடுக்கிறேன். அதுவும் இவனுக்கு பக்கத்துல இருந்தா இவனுக்கு பக்கத்துல இருந்து வீடியோ எடுக்கிறேன். இவன் அந்த கூட்டத்துக்குள்ள என்ன தேடுறானுண்டா. அப்ப இவனுக்கு ரெண்டு பேரும் இவ்வளவு பாசம்.
யாரும் நினைப்பாங்க நான் சேவடா சேவனை
அம்மட்ட சரி மது அந்த புள்ள சா மிளகா இது சாப்பிடுது வெங்காயம்.
வெங்காயம் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
எங்கட அம்மம்மா சொன்ன மாதிரி பேசாம லியாக துசியவே பிடிச்சி கல்யாணம் கட்டி வச்சு விட்டுருவோம்.
மாமன் தானே பரவாயில்ல.
அதத்தான்
ஆனா என்ன துசு தூக்கிட்டு இருக்கணும்.
ஜெயந்தனா தயவு செஞ்சு தரேன், சும்மா இரு ஜெயந்தனா.
தண்ணிய செவட போட்டு குடித்து கொண்டிருக்கிறார்.
ஆண்டவரே பேசாம சாப்பிடுப்பட்டு உனக்கு தெரியாதல்ல, அப்ப சாப்பிடு. இங்க வரலையாவ,
தர்சனம் மோச பாருங்க.
யூடியூப்ல வந்து டிக்டாக் பத்தி நாங்க
இங்க வரலையாவ.
அதான்
அம்மட்ட சரி பொறுக்கி பொறுக்கி சாப்பிடுறாங்க.
வெங்காயம்.
வெங்காயம் சாப்பிடுது, வெங்காயம் சிம்பு பெத்த வெங்காயம். வெங்காயத்தை கூட சாப்பிடுவேன்.
ம் அதுக்கு வெங்காயம் விருப்பம் சரியான
அது என்ன அது என்ன
மணி சாப்பிடலையா?
சாப்பிடும் வீடியோ எடுத்துட்டு.
பிள்ளைக்கு முதல் மேல சோறு தீத்தினதாரு.
இல்ல நான் சாப்பிட்டு நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்டா மாதிரி
ஆண்டவரே
ஏதோ குடிச்சிட்டு தெரியுது.
மணி சாப்பிடாம நான் சாப்பிடவே மாட்டேன். மணி நீ சாப்பிடு.
இல்ல இல்ல, என்ன நடந்ததுண்டா வேப்ப மரத்துக்கு கீழ இருக்கு வரும்போது தட்டுது.
பேய பிடிச்சிட்டு
எங்க எறும்பு கொண்டு
அது இல்லை, அது கடைசி புள்ள, அது சாப்பிடாம நீங்க எல்லாம் எருமை மாடுகள் எல்லாம் சாப்பிடுங்க.
நான் அது கழுவிட்டு வந்து உங்களை எடுக்கிறேன்.
அப்ப அதுக்குள்ளே நான் சாப்பிடுறேன்.
இல்லையா வெங்காயம் சாப்பிடுறீங்களோ?
பெரியக்கா என்ன இருக்கு இந்த வெக்கையில இவ்வளவு வடிவா இருக்க?
அதே நேரத்தை பார்த்து போட்டு
உனக்கு என்ன நக்கலா இருக்கா? வே இருக்குது எனக்கு இங்கே தண்ணி தண்ணியா வருது.
எப்படா நான் சின்ன பொண்ணு வாங்கி நீ இது என்ன பக்கத்துல சின்ன பொண்ணு அடிக்குது?
ஹலோ
மணி
உனக்கு காணும் மலுமே போய் வீட்டை பேசாம போ, நான் வரேன்.
சாமான் சமைக்கிற சாமான் சீனி பருப்பு தேயிலை எல்லாம் கொண்டு அங்கே வச்சுட்டு வந்து இங்கே வந்து அம்மாட
எப்படி இருக்கு ராணி? எப்படி இருந்தது சாப்பாடு? இப்படி வா
அதுக்கு இவ்வளோ
சொல்லுங்க.
இவ்வளோ சாப்பாடு இந்த ஒரு எலும்பு இருந்தா காணும்.
முள்ளு
இது வந்து மாட்டு எலும்புல கருவாட்டு முள்ளு.
எல்லாரும் கவனம் கவனம், எல்லாரும் கவனம்.
எனக்கு ஒரு கருவாட்டு முள்ளு இருந்தா காணும்.
அது கெட்டா கட்டா பாறை.
ஒரு கோப்பை சோறு தனியா சாப்பிடுவேன்.
ஒரு நாளே யாழ்ப்பாணத்துல போய் கருவாடு வேண்டியது.
அம்மா அடிக்குது வேர்க்குது.
அண்ணா கருவாடு,
அப்படியே பாரு, வேத்தி அப்படியே தொடச்சி
ம் மணி
அண்ணா சின்ன கருவாடு, சின்ன கருவாடு அண்ணா, அண்ணா கண்
மணி
தீத்து பாசம்
இந்த அண்ணா
ம் மணி
இருந்தா சாப்பிட்டு பாப்போம்.
ஏன் தம்பி நல்லா இல்லையோ? துசி காணுமா?
காலால் அடிச்சுங்க எல்லாரும், காலால் அடிப்பேன்னு சொல்லுங்க. எல்லாரும் கால் அம்மா காலால் அடிக்கணும்.
தம்பி வச்சானே எனக்கு ஒரு செக்கொண்டு.
நீ ஏன் நம்பி நீ உன்னை யார் நம்ப சொன்னா?
இதுதான் பிரச்சனை, யாரையும் நம்ப கூடாது.
எனக்கு இந்த சங்கிலி தான் காட்டும்.
கூட சாமந்தி வீட்டுக்காக மட்டக்களப்பு போய் தசை நாடில ஒண்ணுங்க போதும்.
தம்பி வேற எடுக்க வேணாம், என்னடா வேற சாப்பிட்றத காட்ட வேணாம். அவங்க வாங்க வடிவான கோப்பையெல்லாம் சாப்பிட்றான், வடிவான பொடியை.
இது எங்க நகை வாங்குறேன்னா அந்த இங்க பாரு என்ன காட்டுக்குது.
மணி
ஆமாம்,
பெரியக்கா நீ என்ன யோசிக்கிற? நீங்கள் வருவீங்க, வந்த வகத்துக்கு தனியா விட்டுட்டு சாப்பிட்டுட்டு வந்து இருக்கிறது.
ஒன்று ஒன்று மழை பெய்யணும், இல்லையா வெக்கை அடிக்க, வெயில் அடிக்கணும்.
ம்
இது ரெண்டும் சேர்ந்து அடிச்சா சரியான வெக்க,
ம் என்ன செய்வோம் என்ன செய்வோம்?
தாங்க முடியாம இருக்கு.
வெயில பிடிச்சி கட்டி வைப்போமா?
கூட நின்று
சொல்லுங்க தம்பி, அதை சொல்ல வாரீங்க.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
வந்துட்டீங்க வந்துட்டு.
உடைக்குது. செவன் அப் குடிச்சா தெளிஞ்சிடும்.
செவன் அப் குடி பெரியக்கா, குளிர்மையா இருக்கு. ரேஷ்மிகா வந்து செவன் அப் குடிச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியாது. இருக்க வாங்கி குடிச்சுப்பேன்.
எனக்கு வேணாம்,
ஏய் இல்லை சும்மா குடிச்சுப்பேன்.
எனக்கு நெக்ஸ்ட் மட்டும்தான் பிடிக்கும்.
மது மண் தம்பிக்கு மணிக்கு
கிரீம் சோடா நெக்டோ ரெண்டு
மதுவுக்கு என்ன சொல்ல பிடிக்கும்?
எனக்கு சோடா பிடிக்காது.
எந்த நாக்கு?
எனக்கு ஜூஸ் தான் பிடிக்கும். ஃப்ரெஷ் ஜூஸ், அன்னாசி ஜூஸ், passion fruit juice.
Juice அண்டா எங்களுக்கு சோடால இது
சோடாவில் சொல்லடி இப்போ அதில்
நான் சொல்லட்டேன் எனக்கு என்ன சோடா பிடிக்குமெண்டு.
உங்களுக்கு என்ன சோடா பிடிக்க மாட்டேங்க காட்டினா தெரியும்.
எனக்கு லெமன் பப் பிஸ்கெட்டும் க்ரீம் சோடாவும் தான் பிடிக்கும்.
இந்த லெமன் பிஸ்கெட்டு கிரீம் சோடாவும் தான்.
ஒரு டைமுக்கு பதினெட்டாயிரம் ரெண்டாயிரம்
கையை கையெடுக்க காட்டுங்க. அந்த கை, இந்த கையை சாப்பிட கை கட்டக்கூடாது.
நோ சாப்பிட்ட கை காட்டக்கூடா.
இங்க இருந்து இங்க இருந்து இங்க வரைக்கும் ஆபரேஷன் செய்து வச்சிருக்கு.
கிரீம் சோடாவும் லெவன்
கிரீம் சோடாவும் லெமன் பப்பும். இங்க இந்த கால், இங்கால பாத்தீங்கன்னா இங்கால இங்க இந்த கால் அப்படின்னு அவ லெமன் பப்பும் கிரீம் சோடாவும் குடிச்சவா.
மட்டக்கா லெவன் பாப்போம். கிரீம் கேக்
சரியோ? லெமன் பப்பும் கிரீம் சோடாவும் குடிக்கிறதால என்ன பிரேக்கா?
கிளாஸ்.
ஊத்திடாத.
கடைசியா கட்டிங் தான்.
கட்டிங் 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 கட்டிங்
என்ன மாதிரி வெட்டுறதுதான் வேலை. இதுக்கெல்லாம் வாக்கு லேம்பும் கிரீம் சோடாவும். இந்தியால போய் அது என்ன பவண்டாவா?
பவண்டா.
ஆ பவண்டா சோடா குடிச்சிட்டு வாரது. இங்க இங்க சோடா இல்லைன்னுட்டு இப்ப இந்தியால குடிச்சிட்டு வாரது.
அதுவும் நல்லா சூப்பரா இருக்கும் தெரியுமா?
ம்
ஆ
அப்ப கன்ஃபார்மா கட்டிங் கட்டிங் தான்.
இந்தா நாங்களும் சோடா குடிப்போம். எங்களே மட்டும்
இங்க ரெண்டு பெரியப்பாக்கும் பெரிய மரும மகளுக்கும் இருக்கிற பிரச்சனையோ பிரச்சனை.
ஆ போத்து ஓடாது.
அது திருப்ப அங்க அங்க காட்டு இருக்கா.
நான் உன்னைய தான் காட்டுவேன்.
ஐயோ மாலு சோடா புத்தலோட குடிக்குது.
நோ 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 பெரியக்கா பா ஏதாவது பாட்டு பாடுவோமா?
இப்படி போத்துல பறக்க ஒரு நாளைக்கு மணி மாதிரி மண்ணெண்ணைய குடிக்க சரி.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச? நான் நினைக்கவே இல்லை.
ஒன்றுமே நினைக்கவே இல்லை நீ மாத்து.
நாங்கள் எனக்கு தேவைக்கு எங்களோட மணி முகாமில் இருக்க மண்ணெண்ணைய குடிச்சு புறா கடிச்சு ஆஸ்பத்திரியில கொண்டே
ஏ
நான் இன்னொரு புலோல
போட்டு
அடி இசான் போச்சு போகும்.
கீர்த்தி
போ போ விட்டு விட்டு போ.
திரத்தியாச்சு இந்த பிள்ளைய திரத்தியாச்சு விட்ட விட்டு.
சாப்பிட்டு கலைக்கிற பதம் அந்த போஸ்ல இருந்து கீர்த்தி எடுத்து விட்டு.
என்ன எந்த புக்ல?
மது
லியாமா கீர்த்தி அங்க காட்டு.
போட்டு பாய்.
லியா லியா இந்த கரடி கரடி வருது கரடி.
அந்த கரண்ட் வயரை
இந்த மீமிக்காரன் வரான் மீமிக்காரன் வரான். லியா லியா
வந்தான் வந்தான். ஐயோ இப்படி போகுதோ?
பிள்ளைய போனா
பாய். அங்கிட்டு பாய் காட்டுறா.
பெரிய நரி உன்னோடயே இருக்கும்போது
நரி வருது நரி.
கத்து.
மதுவாக்காண்ட நிறைய விளையாட்டு பாருங்க.
இந்த
புள்ள விழுந்து விழுந்து அழும்போது
இந்த பூச்சி தெரியுதா உங்களுக்கு? ஆ மது மணி இந்த பூச்சி தெரியல.
ஓ
இதை தான் கட்டு அந்த
நேற்று கட்டில எல்லாம் வெயில போட்டது
அங்க காட்டு ரோட்ல போய் ரோட்ல நின்று விழுந்து விழுந்து அழும்பிடுவோம்.
நான்
லியா இந்த பும் வருது பும் வருது பும் வருது.
இல்லையாமா? ஏமா?
அங்கே எல்லாரும் இடிக்கணும் தொட்டியில்.
ம் ம்
இல்ல லாக்கல.
இல்லை இல்லை, டியூஷனுக்கு விடுறதுக்கு வாசல் மட்டும் பாருங்க.
அடே அடே
லியா புட்டி லியா புட்டி லியா புட்டி
கரடி கரடி அந்த பிடிங்க பிடிங்க. இவாதான் இவாதான் இவாதான்
அடே
ஒரு தட்டி முறிச்சு ரோட்டுக்கு போவியா போவியாண்டா வெளுத்தா
சாமா போலீசார் போலீசார் இவாதான் இவாதான் அரெஸ்ட் பண்ணுங்க.
அரசு பண்ணி ஆயுள் கைதியா போடுங்க உள்ள. பச்சை தண்ணி கூட கொடுக்காங்க.
ஓ
காலை பிடிச்சு அடிங்க தலை
சிவரில் அடிக்கணும்.
கொர கொரன்னு இழுத்துட்டு போனோம்.
சுவத்துல வர்ற மாதிரி.
நீ தொடர்ந்து இத சொல்லி
எனக்காக இது காலண்டா காலை அப்படி பிடிச்சு பிடிச்சு சுவத்துல அடிக்கணும்.
முந்தி அடிப்பெண் மணிக்கு நான்
எப்ப
அப்படி அடிச்சு அடிச்சுதான் அவளுக்கு ஏன் பக்கம் கலங்கி போச்சு.
இல்லையா?
ம் இப்ப
அவ தண்ணி திறந்துருவாள். நீ போய் அடிக்க தண்ணி திறந்துருவாள். அப்படி சரி.
இந்த தாய் இந்த அடி வாங்கிட்டு வர போது பாருங்க.
பேர் வரட்டும் வரட்டும் பேர்.
சாப்பிட்டேன் மணி.
ஓ ஓ ஓ
சொல்ல போறாங்க.
காட்டு காட்டு.
கடிச்சு கூட நிக்குது.
தூக்கில் போயிட்டு
ம்.
வரட்டும் சரியா?
இந்த உலகத்துல எவ்வளவு கேவலமா சாப்பிடுற ஒரே ஒரு ஜீவன் அது மணி தான். என்ன?
இனி எல்லாம் வெளியில இருக்க டைம்.
இல்லையா? உலகத்திலேயே எனக்கு உலகத்திலேயே பெஸ்டான சாப்பாடு சரி, அதான் உலகத்திலேயே பெஸ்டான சாப்பாடா இருக்கு மேம்.
ம்.
கிசினா
அந்த சாப்பாட்டை கொண்டு வந்து வச்சுட்டு நல்ல கருவாட்டுக்குள்ள கத்தரிக்காய் முருங்கங்காய் மாங்காய் எல்லாம் போட்டு அப்படியே புள்ளிக்குள்ளாம வச்சுட்டு அதுவும் வெள்ளை பச்சை அரிசி சோறு.
போன கொண்டு வாண்டிய.
நான் கண்ணா முடிக்காண்டு போய் தொடுவேன் கருவாட்டு கறியேன்னு சொத்தேன். அதே மாதிரி தான் கீதியும் மணியும்.
மணிக்கு குழையிற சோறு விருப்பம் இல்லை.
ஆஹா, அப்படி கறிக்கு கொஞ்சம் குழைகிற சோறு தான் நல்லா இருக்கும்.
மணி கட்டா பாரு, முள்ளு பிடிக்காது என்ன?
அதுவும் மதுவக்கா மதுக்கு கருவாடு.
கீர்த்தி முள்ளு நினைச்சு நாக்கு கடிச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது ரத்தம் வந்தது.
அதெல்லாம்
கிசே இஞ்சி பே இஞ்சி சேர்ந்து சேர்ந்து
இங்க இங்க காட்டு. உங்களுக்கு இல்ல,
அடி அடி கணக்கு ஊத்துறான் தெரியும்.
என்ன உள்ள கடிக்கிறதுக்கு நட்டுருவா மீசா
உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் அறிவு ஆறு அறிவு, எங்கட அத்தானுக்கு ஏழு அறிவு. என்னங்களை தான் என்ன என்ன கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணி கொள்ளுவார் போற இடத்துல.
அறிவு இல்லையே, அறிவு
ஆ சரி, அறிவு அங்க பாருங்க, டக்குன்னு வந்த டிஷர்ட்டை காட்டி காய விட்டுட்டார்.
அப்படின்னா ஒரு லிப்ஸ்டிக்கை கொஞ்சம் ராசாளி கிழங்கு
கொடியை பாருங்க பாருங்க பாருங்க, காட்டுக்குது பாத்தியா?
ரசம் கஞ்சி
அறிவு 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 எனக்கு அறிவு
வேற கொடி ஆக்கிட்டார்.
வேற.
வேர்
ஊற்றி இருந்தாவே.
அறிவு
நான் மணியை காட்டவே இல்லை சரியா? எவ்வளோ நேரம் மணி முள்ளு சாப்பிட்டது எதையுமே நான் காட்ட இல்லை.
மணிக்கு என்ன முள்ளு ரெடியாக இருக்கு, அதுதான் சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
நான் முள்ளு சாப்பிடல.
நீங்க முள்ளு சாப்பிட்ற ரெண்டு முள்ளுக்கு ஆதாரம் இருக்கு மணி.
உடனே
நான் எப்பவுமே ப்ரூஃப் இல்லாமல் கேட்க மாட்டேன்.
ஏய் அணி
அணி
நாங்கள் இதுகள் வளர்க்குறது கூட இந்தாண்டு நிற்கிது.
இங்க கொய்யால என்ன மடியில இருந்து பெரிய பெரியப்பாக்காரன் மடியில இருக்கு.
இதோட எல்லாரும் சொல்ல சொல்றவே இல்லாம அது எல்லாரும் சொல்றவே இல்லை, உங்களோட நீங்க சாப்பிட்றதுக்கு தான் நாங்கள் ஃபேன்ஸுண்டு. இந்தியிலேருந்து மணின்ற ஃபேன்ஸ் தான் எல்லாருமே. நான் எங்கே இருந்து சொல்கிறேன்னு பாருங்க. இந்த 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 வீடியோவுக்கு வர கொமெண்ட்ஸை வந்து பாருங்க. அது எல்லாருமே சொல்லுவீங்கன்னா மணி நான் உங்களோட தீவிர ஃபேன்ஸுண்டு.
நடின கலகாச்சு இன்றைக்கு மேலே மேலே.
மணி வேகமாக சாப்பிடுங்க, எனக்கு எனக்கு வாய் ஊறுது.
ம்
இது என்ன இருக்கும் இந்த எலும்புக்கு அவ்வளோ டேஸ்டா?
அதுக்குள்ள வந்து உப்பு
இங்க, இங்க,
கருவாடை காய்ச்சும் போது
பாருங்க, நான் சொல்றேன்
இங்க மறக்காம இந்த முன்னுக்கு கொஞ்சம் தட்டி பாருங்க. மதுவக்கா மணி சாப்பிடுறத பார்த்து கொடுத்துட்டு ஒருக்கா என்ன முழுங்குது எச்சில.
இல்ல, அதுக்குள்ள உப்பு உப்பு வந்து ஊறி போயிருக்கு காஞ்சு.
அப்படி என்ன மணி உனக்காக இனி நான் ஒவ்வொரு நாளும் யாழ்ப்பாணம் இல்ல போகணும். கருவாடு வேண்டாம், யாழ்ப்பாணம் கொட்டடிக்கு.
கேளுங்களேன்.
அதான் கருவாடு விற்கிறோம், நான் அப்பதான் கட்ட போறேன்.
சோழி இல்லடி. அவன் தான் எங்கட குடும்பத்துல ஒரு வேலைக்காரன் இல்ல. ஒன்று ஆ இருக்குதானே அடி.
கருவாடு
கருவாடு மீன் வியாபாரி
ஏய்
கீத்திர புருஷன் மீன் வியாபாரி.
ஏ ஏ மச்சான பத்தி தேவையில்லாம
மீன் வியாபாரியில மீன் சம்மாட்டி
சம்மாட்டி கரு ஆ
மணி
எந்த எந்த
கருவாட்டுக்காரன் இந்த
என்ன டானி அப்படி கேட்கறேன்னு பேசாம இருக்கிற?
ஓ வாரன் என்ன
சாப்பிடு கருவாடு சாப்பிடுக்காத.
இங்க பார் டானி, மறக்காம இந்த லைனை பார். உன்னை பத்தி மீன் விற்கிறேன்னு சொல்லியம்
வே
சீ ஃபுட் விற்கிறவன் கருவாட்டுக்காரன் இல்ல.
மணி.
அவன் கருவாட்டுக்காரன் இல்ல.
உனக்கு வேலை முக்கியமா கருவாடு முக்கியமா?
எனக்கு வேலை தான் முக்கியம்.
உனக்கு வேலை முக்கியமா கருவாடு முக்கியமா?
எனக்கு கருவாடு தான் முக்கியம்.
எனக்கு கருவாடு தான் முக்கியம்.
மத நீ தின்றதுக்கு தான் நிப்ப.
ஓ நான் நான் உயிர் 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 வாழ்றது யாருக்காத என்ன கேட்டா, உயிர்
உயி உயிரெழுதுவதோ
உயிர் உயிர்
உயிர் வாழ்றது யாருக்கான்னு கேட்டா
சோத்துக்காகவா?
நீங்க நீங்க இப்ப இதுல
கண்டிப்பா
எனக்கு அந்த லியாவை தவிர்த்தி அந்த லியாவை தவிர்த்தி உனக்கு இது வேணுமா கருவாடு வேணுமா?
பார்த்த நீங்க தானே மது
நான் கண்ணை துறந்து கொண்ட சொல்ல எனக்கு கருவாடு தான் வேணும்.
வெளியாத வேலை
லியாவை தவிர்த்தி
லியாவை தவிர
வெள்ளனி
தனியா
இங்க மிச்சத்தை சாப்பிட்டு எடுப்போம்மா, நல்லா இருக்குது. என்ன எ- எ- எப்படி நினைக்கல. இது வந்து எங்களோட அம்மாவுக்கு, இது வந்து எங்களோட அம்மாவுக்கு நான் செய்து கொடுத்தது, சுகர் இல்லாம.
ஜெந்தனா ஜெந்தனா
அம்மா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம்மா,
ராசவல்லி கஞ்சி.
அதுக்கே நகைப்ப தந்துருக்குறீங்க, கரண்டிக்கு இல்லை தரணும்.
எங்க அம்மாக்கு இருக்கிற கொழுப்பு இருக்கு.
வகும் வாய் சரியில்லை அம்மா சத்தியமாத்தா. எந்த பிள்ளைகளாவது இப்படி தாயை இருக்க வச்சுட்டு சாப்பாடு கொடுக்குங்களா?
அம்மா சொத்தி அதாவது
அம்மா சத்தி என்னதால ஆனது அம்மாண்ட வாயால.
அவாக்கு லெமன் பிஸ்கெட் கிரீம் சோடா. ஆமாம்மா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. இந்த ஊர்ல முந்நூறு ரூபாய்க்கு தேங்காய் வாங்கி ராசவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்சி குடிக்கிற அளவே.
அப்ப தாங்க கஞ்சி தாங்க, திரும்ப தாங்க. சாப்பிட கரண்டிய கரஞ்சிய போய் வெளியில எடுங்க.
அதை வேண்டி மதுகிட்ட குடுறி. அம்மா குடிச்சதுக்கான மதுகிட்ட குடு.
அதெல்லாம் தங்கத்தால வாழ்.
ஐயோ கடிச்சிரு.
என்ன நடக்குது?
ஐயோ பூச்சி
பூச்சி தூக்கி கையில விட்டுட்டுங்க.
கட்டி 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 சரிப்பா கட்டிக்குது.
ஏம்பு ஏம்பு ஏம்பு.
தட்டி விடுங்க தட்டி விடுங்கம்மா,
முதல்ல நான் கொண்டு போய் வேற ரெண்டு பேருக்கும் செய்வினை வைக்க.
தட்டி விடுங்க தட்டி விடுங்க. ஐயோ ஐயோ கடிக்குது. கட்டி விடுங்க தட்டி விடுங்க தட்டி விடுங்கம்மா தட்டி விடம்மா தட்டி விடம்மா
பயம் போல பூச்சிக்கு.
எறும்பு எறும்பு கடிச்சு
சரியா நம்ம
தட்டி தட்டி
கடிச்சாலும் முழுந்த பயம்.
பூச்சி கடிக்குது. கட்டி
கடி கடிக்கிற மணி தஞ்சு ஃபுல்லாக கையை வைக்கல.
ஏம்பு ஏம்பு கடிக்குது. ஆமா கடிக்குது பாப்பாக்கு.
கடிப்பா கடிக்குது. தட்டி விடுங்க தட்டி விடுங்க தட்டி விடுங்க.
ஐயோ தட்டு தட்டு தட்டு.
படிப்பா
இப்போ பார்த்தா எங்கள் அம்மாவுக்கு கேக் வெட்ட போகிறோம். நைட் நைட் ஆயிட்டுது. அண்ணா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறார் துசி தம்பி, கிரு தம்பி, மணி தங்கச்சி. தர் நீங்கள் எப்போ வந்த நீங்கள்?
எடுக்கோ கொஞ்சம் எடுக்கோ. எல்லாரும் பண்ணி நிக்கிற லைன்ல அப்படி பார்த்து கொண்டு கேக்
அது ஊது அடிச்சுட்டு
அது ஓ வா
ஏய் மூணாவது ஊதுங்க நீ.
ஊருங்க.
ஆ இந்த கேக் வெட்டுறாங்க.
சரி வெட்டி வெட்டி கேக் வெட்டு.
வெட்டு கேக்க வெட்டுங்க, கேக்க வெட்டுங்க, கேக்க வெட்டி துண்டு கொடுத்து காட்டுங்க தூக்கி மேல.
என்ன என்ன படிக்க படிச்சாச்சு.
அது சின்ன பிள்ளைலாம் படிக்கிறேன், நாங்கள் பெரிய ஆளுங்க படிக்கிறே இல்லை.
Happy birthday
To you, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday dear Usama. Happy birthday to you.
May God bless you.
Ah
எங்க அம்மா சுகர்
Love you.
புத்தம் புது புத்தகத்தை
சுகருக்கு வைக்கிறாங்க வாயில கேக்.
கேக்க வைக்கிறான்.
வேண்டாப்பா, எங்க வைக்கிறான்?
ஆ ஓ
சு
வெளியே என்ன கொளுத்தன பட்டாங்க இல்லையாரு? ஆ அம்மா
ஆமா
சின்னதா போயிட்டு போல.
யாரு இதெல்லாம் இது?
ம்
காட்டு.
ஆமாம்மா. ம்
என்ன அடி வாங்காத.
இஷா எங்க அம்மாக்கு இது கொடுக்காத ஐஸ்.
பாரு
அங்க லியா லியாவ லியாவ லியா என்ன கேக் தெரியா தெரியாதா?
லியாமா
ம்
லியாவை பாருங்க.
லியா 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 கூட அண்டை பார்த்து நீங்க தானே?
வெறும் கேக் ஒன்றும் விட விட சின்ன பிள்ளை விடு.
காய்க்கிறது
அம்மா அதுதான்
துப்பிட்டாளா அவளே?
நீ அதுதான்.
எப்ப தொடங்க
சேர்ந்து சேர்ந்து எல்லாம் ஃபேமிலியா சேர்ந்து கொடுக்கணும்.
அம்மா அம்மா அவ கொடுங்க.
அவ்வளோதான்.
வார.
அவ கூட அவ கூட
ஆ, ம், ம்.
ம்
சரி இது.
வா.
ஆறு கொடுத்தீங்க இப்ப? உண்மையை சொல்லுங்க.
அழகு ராணியல்
ம்
ஆறு கொடுத்தீங்க இப்ப?
ம்
அச்சோ பாச மலையர்.
இது ரெண்டும் இப்ப எனக்கு இருக்கிற ரெண்டு சுமை.
ஆ
ம்
இதுகளை கரை சேர்த்து வைக்க மாட்டேன், நான் இருக்கணும்.
ஐயோ
ஒரு கையை அந்த பக்கம் கரை சேர்ந்து நான் கரை சேர்ந்து அந்த பக்கம் கரையை சேர்ந்து
சரி சரி கீழே போ, துசி போ, துசி போ.
பாத்தியா கீர்த்தி இது பாரமா.
கரை ரெண்டு கரை சேர்ந்துட்டா.
ரெண்டையும் கரை சேர்க்கத்தானே வேணும், நான் இருக்கணும்.
ஏற்கனவே குளத்தை ஊத்தி போட்டு விடுவோம்.
இந்த
கேக்கு தீர்த்துமா கேட்கல சுகர் தானே வாங்குது.
கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு வா.
நீ வாணி
ம்.
சரி, ஓகே.
ம்.
அப்படி இல்லை, பல்லு கொதி.
அவ்வளோ பல்லு கொதி.
பல்லு கொதி.
நண்பா கொஞ்சம்.
அட, அது வந்து இதுடா.
ஆ ஆ.
எதுடா?
என்ன என்ன பாத்துறேன்?
போன் இங்க. ஐசிங் எடுத்து வையா.
லைன் கோ வீடியோ கால்லாம் நிக்குது.
சரி, நான் அந்த பிள்ளைய காட்டுறேன்.
இந்தா ஆறு போமா, வா
ஐசிங் சும்மா.
ஏன் வா.
அக்காவுக்கு.
வா போ.
ம்.
ஐ வா, எல்லாம் எல்லாம் மாறுது, போ கொடுத்துட்டு வரோம்.
சரி. ம். நீ வந்து வா தசமா.
வா போ.
நீ வாங்க.
ஆ கொடுத்துட்டு வா, வீடியோ வா, நீ வா, ரெண்டு பேரும் கொடுத்துட்டு வரோம்.
போயிட்டா. ஆ.
இதுவும் என் பிள்ளை.
நீ
கூட சா படிக்கிறது சாப்பிட்றா சுகர்.
சரி சரியா?
பிரசாதம் நான் வைக்கல.
சரி,
அவளை பத்தி வைக்க வேண்டியதாடா.
லைட்டா.
ம் இங்க இங்க.
ஏய்,
இந்த பிரசாதம் ரெண்டு நாள் வருது.
ம் ம்
அவன் அங்க அங்கே ஆள் ஓடி
சரி.
அம்மா கொடுங்க, அம்மா கொடுங்க.
அவ அவ ஓவா. ஆ.
அவ கண்ணத்தாலாம் அவ கொடுப்பா.
ஆய்.
பாய். சரி,
வீட்டு ஒரு ஏசி கூட மதோ.
பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பச்சைமா புட்டும் கனவா கறியும் தான் வச்சது. ஆனால் மதியம் வச்ச இறால் கறி, இறைச்சி கறி எல்லாம் இருந்தது. நான் எடுக்கல. நான் இருந்தேன்
இங்கால கோப்பைக்கு நிறைய வெங்காயம் இருக்கு போல.
பச்சைமா புட்டும்
ம்.
கனவா கறியும் எங்களோட வீட்டு ஸ்பெஷல். அது சொல்லக்கூடாது.
நிறைய பேர் இந்த வீட்டில் வந்து பச்சைமா புட்டு அவிக்க மாட்டேன். வேண்டாம் பச்சைமா புட்டு அவிக்கிறது.
ம்.
ம்.
அவ புட்டு கொடுக்கலையா? அடிச்சு இல்லையா? என்ன நடக்குது?
வெங்காயத்துக்கு எங்களை விட்டா பச்சை மாப்புட்டு,
ஏன் வெங்காயம் வச்சு சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டுக்கு வெங்காயம் வச்சு சாப்பிட்டா ஒரு லெவலாக இருக்கும்.
அதை விட வெங்காயம் மிஞ்சி சாப்பிட்டா சளி வெட்டுமா?
எங்களை விட்டா பச்சை மாப்புட்டும் கனவா கறி, நண்டு கறி, இறால் கறி சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாமா சமைச்சு தரோம்.
நீங்கெல்லாம் நினைக்கலாம் பர்த்டே என்ன இவ்வளோ சிம்பிளாக செய்கிறோம்ண்டு. அப்படின்னு இல்லை, வளமையாகவே எங்களை விட இப்படித்தான்.
நாங்கள் இப்படித்தான் வளமையாக செய்யறது.
நிறைய பேருக்கு சொல்கிறதும் இல்லை. நாங்கள்
இவ்வளோ பேர் தான் இவ்வளோ பேர் தான் சமைப்போம், சாப்பிடுவோம்.
எக்ஸ்ட்ரா இன்னொரு ஆள் இருக்குது, பட் ரெண்டு பேர் இருக்கிறோன்னா வர இல்லை. சின்ன கவுண்டானியும்.
ஆனால் இப்போ இப்போ கொஞ்சம் காலமாகவே சின்னக்கா கல்யாணம் வந்து வாயில தானே அந்த
ம்.
புட்டு புட்டுக்கா
வந்து உழவும் தான். நாங்கள் சிம்பிளாக மூணு கிழமை சமைச்சு சாப்பிட்டுட்டு பின்னர கேக் வெட்டிட்டு நைட்டுக்கு சாப்பாடு வந்து சாப்பிடுவோம்.
இந்தாங்க இந்தாங்க.
அவ்வளவும் தான்.
மதியம் இறைச்சியும் இறாலும், நைட்டுக்கு கனவா.
சாப்பிடும்
இன்றைக்கு இல்லை, பர்த்டே அப்படின்னால சும்மாவே நாங்கள் ஸ்பெஷலாக தான்
வளமையாக எங்களோட அப்படிதான் சாப்பாடு.
தான் சாப்பிட்றது. பர்த்டேனா அந்த கேக் தான் இது.
பர்த்டே என்ன இன்னொரு ஆளுக்கு கிஃப்ட்டும் கேக்கும் போகும், அவ்வளோதான். மற்றபடி எப்பவும் போகும்.
இந்த புள்ள வெங்காயம் சாப்பிடுது.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கனவா இல்லை, அது என்ன கனவா அது?
பிரிக்கணுமா?
கீரிக்கனவா.
ஓட்டுக்கணுமா டேஸ்ட் இல்லை.
நாங்கள் அது வாங்குறதும் இல்லைங்கடா வீட்டை.
எங்களோட யாருக்குமே ஓட்டுக்கனவா பிடிக்காது.
கனவாய்க்குள்ள முட்டை வந்தது, அதை நாங்கள் சமைக்கும் போதே சாப்பிட்டோம்.
அதான் நடக்கிறது.
எனக்கு இந்த கனவா வாங்கி கல்லு முட்டை வச்சு சாப்பிட்டா
ம் அவிப்பம்மா நாளைக்கு மது போயிருந்தானே. என்ன இப்போ ஏதோ லண்டன்ல தான் வீடு இருக்கு. இந்த பக்கத்துல வீட்டை வச்சுக்கொண்டு வீட்டை விட்டு போனாதான் மத. ஆனால் முழு வீடியோலயும் மது இங்கே தான் இருக்கு. சாப்பிட்டுட்டு மிச்சம் இவ்வளோ கடுப்பம்மா காயப்பம்மா. எனக்கு பசிக்குது. அதாவது
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பர்த்டே முடிச்சு பர்த்டே முடிச்சு சாப்பிட்டுட்டு விடாமுயற்சி படமும் பார்த்து முடிஞ்சு இப்போ முடிஞ்சு நித்திர ஒரு டைமும் வந்துட்டு
சாப்பிட்டேன். அப்போ நாங்கள் வீடியோ முடிக்கல. அப்போ வீடியோ முடிச்சு கொள்வோம்னுட்டு இந்த வீடியோ மறக்காமல் உங்களோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா எங்களோட வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாங்க.
வந்துட்டு தான் இந்த வீடியோ.
மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய்.